மலையில் உங்களை தள்ளி விட்டாங்கன்னு சொன்னாங்க, என்னதான் நடந்துச்சு கொஞ்சம் முழுமையாக சொல்லுங்க.
நான் வந்து மாட்டுக்கு தான் போனேன், மரத்தம் வெட்டலை, எந்த கெடுதலும் போகலை. சிவாராமன்னு ஒரு இரநூறு உருப்படிக்கு ஆதாரம் கொடுக்க நான் போனேன்.
இதுவும் அதுவும் பட்டாக்காட்டில் தான் சார் மேய்ஞ்சிருக்கு.
பட்டாக்காட்டில் தான் மேய்ஞ்சிச்சு, அது கரெக்ட்லேயும் ஒன்றும் இல்லை, பட்டாக்காட்டில் தான் மேய்ஞ்சிச்சு.
உலகந்தோப்பு பட்டாக்காட்டில் தான் மேய்ஞ்சிருக்கு.
அதுலேயும் இந்த கொடுமை சின்ன ரொம்ப சித்திரவதைப்படுத்தி தள்ளி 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 வண்டியில் ஏறு, ஆஃபீஸ்க்கு வா, வண்டியில் ஏறு, வண்டியில் ஏறு அப்படின்னு சொல்லி தள்ளுறாங்க, கீழே தள்ளுறாங்க.
ஏன் சார் ஒரு வயசான காலத்தில் ஒரு கழுத்தடி கீழே உருண்டு விழுந்தா எப்படி இருக்கும்? அந்த இறக்கத்துலலாம் அப்படி தள்ளி விடுறாங்க. வீடியோ இல்லாமல் அப்படியே இருக்குது.
நான் மாட்டை விட்டு வர முடியாது, ஒரு நிமிஷம் வர முடியாது. வேணுமென்னா போலீஸாக ஆஃபீஸுக்கு வரேன், ஆஃபீஸ் எனக்கு தெரியுமான்னு சொல்லி நான் மாட்டுக்கிட்ட தான் போயிட்டேன்.
ஆமாம், உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தாங்க?
அப்புறம் திரும்ப வந்து அவன் கையை வெட்டி போட்டான். மாட்டு மேய்ச்சிட்டு கையை வெட்டி போட்டேன் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்து
வனத்துறை அதிகாரியை வந்து மாடு மேய்க்க வந்தவர் வெட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேஸ் கேஸ் கொடுத்துட்டாங்க சார். கம்பெனியில் கேஸ் கொடுத்துட்டாங்க. எங்கள் வெட்டியிருந்தா தான் நாங்கள் பயப்படணும், வெட்டெல்லாம் போகலை. திருப்பி அவங்க திருப்பி நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்து அவங்க ஆளுக்காள் சப்போர்ட் பண்ணி அப்படி தான் நாங்கள் அவங்க மேய்ப்பாங்க. மேய்ச்சல் இடத்துல உரிமைப்பட்டு மேய்ச்சிட்டு தான் இருப்பாங்க, நீங்கள் அவங்கள எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க சார்.
சரிங்க, இப்போ இந்த செய்தி வந்து எல்லா கட்சிக்கும் பரவி இருக்கும், பரப்பி இருப்பீங்க.
பரவாயில்ல
ஆமாம்.
ஆனால் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தான் அவங்க கூட நிற்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை
சார். எங்களுக்கு வந்து அதே ஒரு எதுவுமே இல்லாத ஒரு சும்மா அந்தரத்தில் ஆடுறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல அஸ்திவாரமாக எங்களுக்கு நாம் தமிழர் கட்சி சப்போர்ட் இருக்குது.
இல்லை நாங்கள் வந்து மலைமாடு சங்கம்னு சொல்லி கென்னடியன் ஒருத்தர் தலைவராக வச்சுருக்கோம். அவரும் எங்களுக்கு வந்து நிறையா சப்போர்ட் பண்ணி சங்கத்திலேருந்து எங்களுக்கு வேலை பார்த்தாங்க.
ஆமாம் சார்,
இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து எங்களை வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி இதை ஒரு முடிவு கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு இது பண்ணியிருக்காங்க.
ஒரு சப்போர்ட்டு
நல்லா வரவேற்கத்தக்கது.
சரிங்கண்ணா, இப்போது அவரை தள்ளி விட்ட இடத்துல இருந்தே சீமான் அவர்களும் நானும் மாடு ஓட்டிட்டு மலைக்கு ஏற போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த செய்தி உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார்.
ம்
ரொம்ப ஒரு சந்தோஷம் சந்தோஷமாக இருக்குது. இப்போ அதில் முன்னிட்டு எங்கள் சங்க மாடுகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதே இடத்துல வந்து மேய்ப்போம் மேய்ப்போம்.
மேய்ப்பீங்க. சரிண்ணா, இப்போது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்கள் சங்கத்தின் சார்பாகவோ இல்லை இந்த மாடு மேய்க்கிற மக்களின் சார்பாகவோ நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு இருக்குமா இல்லை எப்படின்னு?
முழு சப்போர்ட் ஆதரவு இருக்கும் சார், ஆதரவு இருக்கும்.
ஆதரவு இருக்கும். சரி, நன்றி நன்றி.
சரி சார். சார் ஒரு நிமிஷம்.
எங்கள் ஊரில் வந்து நாலு துண்ணத்த மாடு தம்பரம் மாடு, சின்ன தம்பரம் மாடு, பெரிய தம்பரம் மாடு, குஞ்சிலம் தம்பரம் மாடு, பெரிய வீட்டு மாடு, நாலு தம்பரம் மாடு தான்.
தம்பரம் மாடு இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து ஒரு நூற்றம்பது மாடு வந்து
அந்த காலத்துலேருந்து பாரம்பரியம், அந்த காலத்துலேருந்து பாரம்பரியம் எங்களுக்கு
செப்பு பட்டா வச்சுருக்காங்க சார் மலை மலைக்கு.
ஏதோ ஒரு நூறு இரநூறு முந்நூறு தலைக்கட்டுக்கு முதல்ல வச்சுருக்கேன்.
சாமியாக கும்பிடுவாங்க நாங்கள்.
நான் வச்சுக்கிறது தம்பரம் மாடு,
அப்படி நாங்கள் வச்சுருக்கோம்.
ம் ம்
சாமி மாடு.
சாமி மாடு தான், சாமி மாடு தான் இருக்குது, நிறையா சாமி மாடு தான் இருக்குது.
ஒரு நாலு தலை தொழுவு மாடு மட்டும் செப்பு பட்டாயும் வச்சுருப்பாங்க. இந்தந்த மலைக்கு இந்தந்த ஏரியாவுக்கு அவங்க போவாங்க. இப்போ அதையேவும் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க.
ம் ம் ம்
ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ சங்கம் இருந்தாலும் சங்கத்துக்காரங்க கிட்டையும் அரட்டி சண்டை போடுறாங்க, அவங்ககிட்டையும் சண்டை போடுறாங்க. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு சங்கம் நல்லா உழைக்குது, சப்போர்ட் பண்ணுது. சப்போர்ட் பண்ணாலும் ஒரு சில இடத்துல அவங்க அசந்த டயத்தில் எங்ககிட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, மல்லாடி இடத்துல வந்து மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
எங்களுக்கு சங்கம் மேலும் வந்து எங்களுக்கு வந்து விவசாய சங்கத்திலேருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம் ம்.
எந்த இடத்திலே அவரை கீழே தள்ளி அவமதித்தார்களோ அதே இடத்திலே ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பலாயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டிக் கொண்டு போய் அவர்களுடன் நாங்கள் மலையேறி மாட்டை ஆட்டை மேய்ப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். நாடு உங்களது என்றால் காடு எங்களது, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, அதை போராடி பெற வேண்டியது எங்களின் கடமை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.